வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் ரயில் பயணிகள் கட்டணம் உயர வாய்ப்பு. ஏசி வகுப்புகளுக்கு 1 கிலோமீட்டருக்கு 2 காசுகளும் ஏசி அல்லாத வகுப்புகளுக்கு 1 காசும் உயர்வதாக தகவல். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கணக்கிலிருந்து தானியங்கி முறையில் முன்பணம் பெறுவதற்கான வரம்பு 5 லட்சம் ரூபாயாக அதிகரிப்பு. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவிப்பு. MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் சேர விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். கால அவகாசம் வழங்க வாய்ப்பில்லை என தகவல். சென்னை புறநகர் மின்சார ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கை 9லிருந்து 12ஆக அதிகரிப்பு. நாள்தோறும் 8,60,000 பேர் பயணம் செய்யும் நிலையில் தெற்கு ரயில்வே நடவடிக்கை. போதைப் பொருள் வழக்கில் உரிய ஆதாரங்களுடன் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிக்கை. தலைமறைவாக உள்ள அனைவரும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என உறுதி. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் கழுகுப்பட நாயகன் கிருஷ்ணாவுக்கு சம்மன். விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்ட சென்னை நுங்கம்பாக்கம் காவல்துறையினர். மதுபான விடுதி மோதலில் கைதான அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் அரசு வேலை வாங்கி தருவதாக பலரிடம் மோசடி செய்ததாக காவல்துறை தகவல். நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட செயல்களில் அஜய் வாண்டையார் ஈடுபட்டதாகவும் அறிக்கை. 2 நாள் பயணமாக வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கு ரயில் மூலம் இன்று புறப்படுகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வேலூரில் பல்நோக்கு மருத்துவமனை, கருணாநிதி சிலை ஆகியவற்றை திறந்து வைக்கிறார். முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ள மருத்துவமனையில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. எந்த ஆதாரமும் இல்லாமல் குற்றம் சாட்டுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்ற கர்ப்பிணியை தாக்கிய விவகாரம். தலைமை காவலர் ராமன் பணியிடை நீக்கம். சென்னை ATMகளில் பணம் வரும் இடத்தில் தகடை வைத்து மறித்து நூதன முறையில் மோசடி. தொடர்ந்து பணம் திருடி வந்தவரின் புகைப்படத்தை வெளியிட்டு தேடும் காவல்துறை.
திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கையொட்டி ஜூலை 4 முதல் 400 சிறப்பு பேருந்துகள். 3 பேருந்து நிலையங்களிலிருந்து 30 கட்டணமில்லா பேருந்துகளும் இயக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. 10 சீட்டு அல்ல, 234 தொகுதிகளுக்கும் தகுதியானவர்கள் நாங்கள். சென்னையில் நடைபெற்ற விருது விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு.
நாங்கள் 6 சீட்டு கொடுத்தோம், 8 சீட்டு கொடுத்தோம், அதுக்கு மேலே அவங்கள நாங்கள் ஊக்கப்படுத்தலை. நாங்கள் 10 சீட்டுக்கு மேலே எப்போதுமே இவர்களுக்கு தரமாட்டோம். அது உங்கள் மதிப்பீடு. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் 234 தொகுதிகளுக்கு இணையானவர்கள், தகுதியானவர்கள்.
திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு மாடுகள் பலியிடுவதை தடுக்கவும் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க கோரியும் தொடரப்பட்ட வழக்குகள். உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பளித்ததால் மூன்றாவது நீதிபதிக்கு மாற்ற பரிந்துரை. டெல்லியில் பாஜக தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசினார் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தகவல். 12 நாட்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்தது இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர். அணு ஆயுத தயாரிப்பில் ஈரான் இனிமேல் ஈடுபடக்கூடாது என அமெரிக்க அதிபர் டிரம்ப் கண்டிப்பு. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இன்று நண்பகல் புறப்படுகிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் 4 வீரர்களுடன் புளோரிடாவில் இருந்து பயணமாகிறது டிராகன் விண்கலம். இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி. 1-0 என்ற கணக்கில் தொடரில் முன்னிலை. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைதானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொக்கைன் என்ற போதைப்பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது தமிழ் திரை உலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விசாரணையில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத்திடம் இருந்து போதைப்பொருள் வாங்கியதையும் தொடர்ந்து பயன்படுத்தி வந்ததையும் ஸ்ரீகாந்த் ஒப்புக்கொண்டார். நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் ஜாமீன் வழங்குமாறு கோரிக்கை வைத்தார். ஆனால் ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுத்துவிட்டதால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இந்நிலையில் இதுகுறித்து போலீசார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத், பெங்களூருவைச் சேர்ந்த பிரதீப் மற்றும் பிரதீப்பின் கானா நாட்டு நண்பர் ஜான் உட்பட சில நபர்களிடம் இருந்து 3 ஆண்டுகளாக கொக்கைன் வாங்கி விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக சில இடங்களில் பிரசாத் தனது நண்பர்களுக்கு போதை விருந்து தந்ததும் கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரசாத்திடம் கொக்கைன் வாங்கி பயன்படுத்திய நடிகர் ஸ்ரீகாந்தை உரிய மருத்துவ பரிசோதனை செய்து அவருடைய பண பரிவர்த்தனை அவருடைய வீடுகளில் சோதனை செய்து உரிய ஆதாரங்களுடன் கைது செய்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கழுகு உள்ளிட்ட படங்களில் நடித்து பிரபலமான நடிகரும் இயக்குனர் விஷ்ணுவர்தனின் சகோதரருமான கிருஷ்ணாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பார்ட்டி ஒன்றில் கிருஷ்ணா போதைப்பொருள் பயன்படுத்தியதாக பிரசாத் வாக்குமூலம் கொடுத்த நிலையில் அதன்படி அவருக்கு நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தினர் சம்மன் அனுப்பியுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அனைவரும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணை தொடரும் நிலையில் திரையுலகைச் சேர்ந்த பலரும் இந்த வழக்கில் சிக்க வாய்ப்பிருப்பதாக காவல்துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் முடிவுக்கு வந்துள்ளது. குண்டுகளை வீச வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப் பின்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேசிய நிலையில் தாக்குதல் நிறுத்தப்பட்டு விட்டதாக அறிவித்தார்.
அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் கடந்த 13ஆம் தேதி தாக்குதலை தொடங்கியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் அடுத்தடுத்து ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதால் கடந்த 2 வாரங்களாக மத்திய கிழக்கு பகுதி பதற்றமாக இருந்தது. இந்நிலையில் ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை குறிவைத்து நேற்று முன்தினம் ஈரான் ஏவுகணைகளை வீசியது. இதனால் பதற்றம் அதிகரித்த நிலையில் இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று காலை அறிவித்தார். இஸ்ரேல் தான் முதலில் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறினார். எனினும் ஈரானில் இருந்து 2 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இதனை தாக்கி அழித்ததாகவும் இஸ்ரேல் அறிவித்தது. ஈரானின் வடகிழக்கு பகுதி மீது இஸ்ரேல் ஏவுகணைகளை ஏவியதில் 9 பேர் உயிரிழந்தனர். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தில் பணியாற்றி வந்த முகமது ரேஷா செடிக்கி கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அதிபர் ட்ரம்ப் ஈரான் மீது குண்டுகளை வீச வேண்டாம் என்றும் இஸ்ரேலை கேட்டுக்கொண்டார். மீறினால் அது மிக பெரும் அத்துமீறல் என்றும் விமானிகளை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என்றும் கடுமையாக எச்சரித்தார். ஆனால் தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்றதால் இஸ்ரேல் மற்றும் ஈரானை ட்ரம்ப் கடுமையாக சாடினார்.
இந்நிலையில் ட்ரம்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதையடுத்து தாக்குதலை நடத்த மாட்டோம் என்று பிரதமர் அலுவலகம் அறிவித்தது. சமூக வலைதளத்தில் பதிவிட்ட ட்ரம்ப், ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தாது என்றும் அனைத்து விமானங்களும் இஸ்ரேலுக்கு திரும்பிவிடும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஈரானில் இருந்து பெட்ரோலிய பொருட்களை சீனா தொடர்ந்து கொள்முதல் செய்யலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஈரானிடம் இனிமேல் அணு ஆயுதம் இருக்காது என்றும் யுரேனியத்தை செறிவூட்டும் பணியில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். ஈரானில் ஆட்சி மாற்றத்தை தாங்கள் விரும்பவில்லை என்றும் ஆட்சி மாற்றம் குழப்பத்தையே ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
And Iran's not going to have a nuclear weapon, by the way. I think it's the last thing on their mind right now. They're not going to have enrichment and they're not going to have a nuclear weapon, and they know that. I'd like to see everything calm down as quickly as possible. Regime change takes chaos, and ideally we don't want to see so much chaos, so we'll see how it does.
இதனைத் தொடர்ந்து 12 நாட்களாக நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்தது. ஈரானில் வான்வழி போக்குவரத்து படிப்படியாக தொடங்கியது. தலைநகர் தெஹ்ரானில் ஏராளமான பொதுமக்கள் ஒன்று கூடி ஈரானின் இராணுவத்திற்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். உச்சபட்ச தலைவர் அலி கமேனியின் படம் மற்றும் நாட்டின் தேசிய கொடியை ஏந்தியபடி அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். கடந்த 12 நாட்களாக நடைபெற்ற போரில் ஈரானில் 606 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. போர் முடிவுக்கு வந்ததையடுத்து இந்திய மக்களை வெளியேற்றும் பணியை படிப்படியாக நிறுத்திக் கொள்ள உள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த சூழலில் ஈரானுக்கு எதிரான குறிப்பிடத்தக்க நடவடிக்கையை முடிவுக்கு வந்துள்ளதாகவும் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி இயல் சாமீர் கூறினார். அதே நேரம் தாக்குதல் தொடர்ந்தால் அமெரிக்காவுடன் தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.